ஆண்களுக்கு வீரம்னா ரொம்ப பிடிக்கும், பெண்களுக்கு அழகு, தன்னை பற்றி தன் அழகை வர்ணிச்சா பிடிக்கும். ஒரு விஷயத்தை ஆண்கள் அணுகுவது வேற, பெண்கள் அணுகுவது வேற. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் மெனக்கெட்டு நேரம் ஒதுக்கி செலவு செஞ்சு, நேரத்தை செலவு செஞ்சு, திங்க் பண்ணி யோசிச்சு புரிஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம காதல் கலைக்கும் காதல் முக்திக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்கலாம். ஆண்கள் செவ்வாய் கிரகத்திலிருந்து வந்திருக்காங்களாமா, பெண்கள் வந்து சுக்கிரன் அப்படிங்கிற வெள்ளி கிரகத்திலிருந்து வந்திருக்காங்களாமா. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கொஞ்சம் மெனக்கெடணும், டைம் ஒதுக்கணும். இப்போ ஏன் யாருக்குமே எதுவுமே புரிய மாட்டேங்குதுன்னா, ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன், இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. ஆண்கள் செவ்வாய் கிரகத்திலிருந்து வந்திருக்காங்களாமா, பெண்கள் வந்து சுக்கிரன் அப்படிங்கிற வெள்ளி கிரகத்திலிருந்து வந்திருக்காங்களாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கிருந்து வரலைங்க, அதாவது இவங்க வேற கிரகத்திலேருந்து வந்தனால வேற மாதிரி திங்க் பண்ணுவாங்க, வேற மாதிரி சிந்திப்பாங்க, இவங்களோட இயல்பெல்லாம் வேற மாதிரி இருக்கும். இவங்க வேற கிரகத்திலேருந்து வந்தனால வேற மாதிரி யோசிப்பாங்க. இந்த ரெண்டு கிரகத்திலேருந்து வந்தவங்களும் ஒன்று சேரும் பொழுது முரண்பாடு வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த கான்செப்ட். ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன். Men are from Mars, women are from Venus. அதாவதுங்க, ஆண்களுக்கு பிடிச்சது வேற, பெண்களுக்கு பிடிச்சது வேற. ஆண்களுக்கு நல்லது வேற, பெண்களுக்கு நல்லது வேற. ஒரு விஷயத்தை ஆண்கள் அணுகுவது வேற, பெண்கள் அணுகுவது வேற. ஒரு விஷயத்துக்கு ஆண்கள் எடுக்கிற முடிவு வேற, பெண்கள் எடுக்கிற முடிவு வேற. இந்த முரண்பாடு தான் உறவுகளில் ஏற்படும் சண்டைகளுக்கு, சிக்கல்களுக்கு காரணம். ஒரு ஆணுக்கு, உதாரணத்துக்கு ஒரு ஆணுக்கு வந்து ஒரு விஷயத்தை யோசிக்கணும்னா சொந்தமாக யோசிப்பார். சொந்தமாக யோசிச்சு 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 முடிவெடுத்தால் அவருக்கு பிடிக்கும். ஒரு பெண் சொந்தமாக யோசிச்சு முடிவெடுக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. அதுக்கு பொதுவாக பேசுறது, யாராவது இப்படி ஆச்சுங்க அப்படி ஆச்சுங்க அப்படின்னு இவங்க பேச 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 எதில் இருக்கிறவங்க உட்காந்து கேட்கும் பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முடிவெடுக்கிறாங்க. ஆண்களுக்கு வீரம்னா ரொம்ப பிடிக்கும், பெண்களுக்கு அழகு, தன்னை பற்றி தன் அழகை வர்ணிச்சா பிடிக்கும். இப்படி ஆண்கள் வேற உலகம், பெண்கள் வேற உலகம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சப்ஜெக்ட். இது சம்பந்தமாக உங்களுக்கு விரிவாக விளக்கமாக வேணும்னா இதுக்கு ஆங்கில புத்தகம் இருக்குங்க. John Grey அப்படிங்கிற ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை நாகலட்சுமி சண்முகம் அப்படிங்கிறவங்க தமிழில் கூட மொழிபெயர்த்திருக்காங்க. தமிழில் அந்த புத்தகத்தின் பெயர் ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன். Men are from Mars, women are from Venus. John Gray அவர்கள் எழுதிய புத்தகம். உங்களுக்கு இங்கிலீஷில் படித்தாதான் புரியும்னா இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த புத்தகம் பார்க்குறதுக்கு நல்லா பெரிய புத்தகம், லென்த்தாக நிறைய எழுதுன மாதிரி இருக்கும். பொறுமையாக படிக்கணுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கொஞ்சம் மெனக்கெடணும், டைம் ஒதுக்கணும். இப்போ ஏன் யாருக்குமே எதுவுமே புரிய மாட்டேங்குதுன்னா, யாருமே எதற்கும் நேரம் ஒதுக்குவதில்லை, மெனக்கெடுவதில்லை. யோசிச்சு பாருங்க, நான் வந்து இந்த ஒரு மணி நேரம் கிளாஸ் நடத்தணும்னா பல வருடமாக அதுக்கு மெனக்கெட்டு இருக்கிறேன். இல்லைன்னா அப்படி பேச முடியாது. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் மெனக்கெட்டு நேரம் ஒதுக்கி செலவு செஞ்சு, நேரத்தை செலவு செஞ்சு, திங்க் பண்ணி யோசிச்சு புரிஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும். எனவே men are from Mars, women are from Venus அப்படிங்கிற இந்த புத்தகத்தை ஆங்கிலம் நல்லா படிக்க தெரிஞ்சவங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஆங்கிலம் படிக்க தெரியாதவங்க ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன் அப்படிங்கிற John Grey எழுதிய நாகலட்சுமி சண்முகம் அவர்கள் மொழிபெயர்த்த இந்த அருமையான புத்தகத்தை வாங்கி படியுங்கள். இந்த புத்தகங்கள் அம்மி இயற்கை அங்காடியில் கிடைக்கும். அதே மாதிரி காதலின் மொழிகள் 5 ஒரு புத்தகம் இருக்குங்க. காதலின் மொழிகள் 5, த 5 லவ் லாங்குவேஜ் அப்படிங்கிற ஆங்கில புத்தகம், கேரி சாப்மேன் அப்படிங்கிறவர் எழுதுறது. இதையும் நாகலட்சுமி சண்முகம் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. அருமையான புத்தகம் காதலின் மொழிகள் 5. அப்போது ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன், காதலின் மொழிகள் 5. இந்த புத்தகங்கள்லாம் நீங்கள் வாங்கி பொறுமையாக படிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த ஆண்கள் பெண்கள் சைக்காலஜி எல்லாம் புரியும். இது புரிய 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 என்ன ஆகுன்னா உறவுகளில் உள்ள சிக்கல்கள் சரியாகும். நம்ம எல்லாருமே நம்மள மாதிரியே மற்றவங்க இல்லை அப்படிங்கிறனால தான் சண்டை பிடிக்கிறோம், முரண்படுறோம். அவங்க வேற, நம்ம வேற. Every one is unique. ஒவ்வொருவரும் தனித்தன்மை உடையவர்கள் அப்படின்னு எப்போ புரியுதோ அப்போ நமக்கு உறவுகளில் சிக்கல் இருக்காது, ஹாப்பினஸ் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். இது போல் புத்தகங்கள் அம்மி இயற்கை அங்காடி, அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். aammii.com அதில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் செய்யலாம். இல்லைன்னா 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். இப்படி படிக்கிறது மூலியமாக நமக்கு சைக்காலஜி புரியும். புரிகிறது மூலியமாக வாழ்க்கையில் உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களை சரி செய்யலாம். அதே மாதிரி யூடியூப்பில் போயிட்டு காதல் கலை Art of loving அப்படின்னு போடுங்க. காதல் கலை healer Baskar, art of loving healer Baskarன்னு போட்டிங்கன்னா ரொம்ப வருஷம் முன்னால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நான் யூடியூப்பில் பேசி பதிவு போட்டிருக்கிறேங்க. அதை எடுத்து நீங்கள் பாருங்கள். அப்புறம் காதல் முக்தி லவ் என்லைட்மெண்ட்னு ஒரு பதிவு போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். எப்படி கூகுள் அந்த யூடியூப்பில் போய் நீங்கள் சர்ச் பண்ணுறதுன்னா காதல் முக்தி அப்படின்னு போடணும், ஹீலர் பாஸ்கர்னு போடணும். காதல் கலை ஹீலர் பாஸ்கர்னு போட்டிங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்கும். அதில் healer baskar அப்படிங்கிற யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ண அந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா முழுமையாக தெளிவாக இருக்கும். இங்கே பாருங்க, பல பேருக்கு சந்தேகம், காதல் கலைக்கும் காதல் முக்திக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்கலாம். காதல் கலை அப்படிங்கிறது ரொம்ப வருஷம் முன்னால் நான் எனது வாழ்க்கையில் கொஞ்சமாக அடி வாங்கிட்டு பேசினது. காதல் முக்தி அப்படிங்கிறது நிறைய அடி வாங்கிட்டு பேசினது, அவ்வளோதான் வித்தியாசம். காதல் கலைங்கிறது ஆரம்ப நிலையில் நான் பேசினதுங்க. காதல் முக்தி அதுக்கப்புறம் நான் பேசினது. இப்போ the secret of happy relationship அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக இன்னைக்கு இருக்கிற ஒரு அறிவுக்கு பேசினது. அறிவு என்பது ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே போகும். எனவே இந்த புத்தகங்களை படியுங்கள், வீடியோக்களை பாருங்கள். பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல்வேறு விஷயங்கள் புரியும். இதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உள்ள உறவுகளில் உள்ள சிக்கல்களை சரி செய்து மகிழ்ச்சியாக ஹாப்பியாக வாழுங்கள்.